நம்ம உடலில் ஹீமோகுளோபினுடைய அளவு வேகமா அதிகரிக்க உதவக்கூடிய பானம் பற்றியும் உணவுகள் பற்றியும் தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ ஹீமோகுளோபின் அதிகப்படுத்திட்டாலே ஆட்டோ இம்யூன் ப்ராப்ளம்ஸ் குறையும், உடம்புல இருக்கக்கூடிய வலிகள் குறையும், மதமதப்பு, ஸ்டிஃப்னஸ் போன்ற போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும், நமக்கு சுறுசுறுப்பும் நல்ல வேலைகளை செய்யக்கூடிய அளவுக்கு மூளை ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். சரி, ஓகே, இப்ப நம்ம இந்த ஹீமோகுளோபின் அதிகப்படுத்தக்கூடிய பானங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல மாதுளை ஜூஸ் இல்ல மாதுளை மணப்பாகு. மணப்பாகு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஸோ இல்ல நீங்களே வீட்டுல தயார் பண்ணி சாப்பிடலாம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, மணப்பாகு ஜீரண ஆற்றலையும் சேர்த்து அதிகப்படுத்தும். ஏன்னா அதுல வெல்லம் கலந்து பக்குவப்படுத்தப்படுறதுனால அது எக்ஸலண்டா ஒர்க் ஆகும். ஸோ ஜூஸா கிடைச்சா ஜூஸா குடிங்க, இல்ல மாதுளை மணப்பாக வெல்லம் சேர்த்து கட்டாயமா பயன்படுத்துங்க. அடுத்து பதிமுகம் குடிநீர். பதிமுகம் என்பது தெய்வீக மூலிகை. அதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம குடிக்க குடிக்க ஜீரண ஆற்றலும் ஹீமோகுளோபின் அளவும் வேகமா அதிகரிக்கும். ஸோ ஒரு அற்புதமான பானம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பானம் பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சை சாறு. இந்த கருப்பு திராட்சையை நல்லா ஜூஸ் பிழிஞ்சு அதை கொஞ்சம் தண்ணியோட கலந்து ஒரே ஒரு அரை சிட்டிகை மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த ஜூஸை தொடர்ந்து குடிக்கும் போது நல்ல ஏப்பம் வரும். ஜீரணம் அதிகமானாலே ஹீமோகுளோபின் சரியாக உணவிலிருந்து பிரித்து எடுக்கப்படும். அடுத்து சிவப்பு முள்ளங்கி. இந்த சிவப்பு முள்ளங்கி இல்ல வெள்ளை முள்ளங்கி ரெண்டும் கலந்து கூட நீங்க பொரியலாகவோ இல்ல சாலடாகவோ சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் அளவு வெகு வேகமாக அதிகரிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பீட்ரூட். நிறைய பேர் பீட்ரூட்டை ஜூஸா குடிப்பாங்க, ஏபிசி ஜூஸ் குடிப்பாங்க. ஸோ பீட்ரூட்டை பச்சையா ஜூஸ் குடிக்கும் போது சரியா செமிக்காது. ஸோ அந்த அளவுக்கு அதுல அந்த ரத்தத்தை எப்படி இப்படி பாலை நம்ம மோரா திரிக்கிறோம், அந்த மாதிரி இந்த பீட்ரூட்ல இருக்கக்கூடிய சத்துக்கள் வருவதற்கு அதை மற்ற நீர்க்காய்களோட சேர்த்து சமைக்கணும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா நம்ம அதுல ஸ்வீட் கார்ன், சுண்டல் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தா அதை வந்து நம்ம நீர்க்காய்கறிகளோட சேர்ந்து கலவையா பொரியல் பண்ணி மதியானம் ரசம் சாதத்தோட சாப்பிட்டு பாருங்க. ஹீமோகுளோபின் அளவு ஒரு 10 நாட்களுக்குள் கண்டிப்பாக வேகமாக அதிகரிக்கும். அதுக்கு அற்புதமான இந்த பானங்களோடு சேர்ந்து இப்ப நம்ம சொன்ன இந்த பீட்ரூட் பொரியலையும் ஒரு 10-15 நாள் பயன்படுத்திட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.